என்ன பாண்டி இன்னும் கான்வெகேஷன் வாங்கல, அதுக்குள்ள வக்கீல் கொட்ட மாட்டிட்ட?
இந்த ட்ரெஸ்ல பார்த்தாதான் எங்க அம்மா சந்தோஷப்படுவாங்க.
ஓ, முன்னாடியே தச்சு வச்சிட்டியா?
யாரு பெண்ண தம்பி?
அம்மா இவர் வந்து
பிளீஸ் பாண்டியா, என் பரம்பரை பத்தி நானே சொல்றேன். மானாமதுரை மாடசாமி மகன் சுடலமுத்துங்க. 10 எரும மாடு தான் சொத்து பத்துங்க. வித்து விட்டு வக்கீல் படிப்பு போனாங்க. 10 எருமையும் போச்சு, வக்கீல் படிப்பும் போச்சு. அதனால நம்ம பாண்டியனுக்கு வர கேசுகளை நல்ல நல்ல ஐடியா கொடுக்கலாம்னு வந்தேன். பெரிய அட்வைஸ்.
10 எருமையோட 11வது எருமையா பிறந்திருந்தா உங்க அப்பா தாலாவது பால் வித்து பணக்காரரா இருப்பாங்க. உனக்கெல்லாம் எதுக்கு வக்கீல் படிப்பு? சோ எது அத்தகாரி, இந்த ஊர்லயே வக்கீல்னு சொல்ல உன் மகன் மட்டும்தான் இருக்கணும். உன் மகனும் வக்கீல், இவனும் வக்கீலா? மூஞ்ச பாரு.
யார் அந்த ஓட போசி?
எள்ளு மூட்டைக்கு வெள்ளை சட்டை போட்ட மாதிரி இருந்துகிட்டு நீ என்ன ஓட்ட போச்சிங்கிறியா? நீ மானாமதுரை சுடல முத்துனா நான் ஈடிக்கிற பொண்ணு தாயி, இது எங்க அத்தகாரி.
ஏய் தள்ளி நில்லு. யாருடி உனக்கு அத்தை? நான் உங்க அப்பன் கூட பிறந்தவளா இல்ல உன் மாமனுக்கு பொண்டாட்டியா? வந்தவங்க கிட்ட வாய் கொடுக்காம சந்தைக்கு நேரமாச்சு, நீ போ.
யாருமா அது? சொந்தக்கார பொண்ணா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி, ஏதோ பாய் விக்கிற பொண்ணு அப்பப்ப இங்க வந்துட்டு போகும். நீ வாப்பா வா.
உன்னை வந்து குளிச்சுக்கிறேன்.
அடி பார்வதி கிழவி, மகன் வந்த சந்தோஷத்துல தலகால் புரியாம நீ என்னையவே மறந்துட்டியா? நீ இங்கதான் இருக்கியா இல்ல ஆகாசத்துல பறக்குறியா?
பாண்டியா, எனக்கு ஒரு சின்ன ஆசை. இந்த வீட்டுல மட்டும் எனக்கு ஒரு கேஸ் கிடைச்சது, இந்த வீட்டையே விக்க வச்சிட மாட்டேன்.
வாங்க சார், உட்காருங்க சார்.
சரி உட்காருப்பா,
நீங்க உட்காருங்க சார். உட்காருங்க. எல்லாரும் அப்படி உட்காருங்க.
எங்க வர சொன்னாங்க, எதுக்கு உட்கார சொல்றாங்க?
சின்னம்மா வந்துட்டு போற வரைக்கும் யாரும் பேசக்கூடாது, சும்மாரியா.
ஏன் பாட்டி, சின்னம்மா அண்ணன் யாரு?
யாருக்கு தெரியும், வந்தா பாப்போம்.
அம்மாவுக்கு தங்கச்சி சின்னம்மா.
சொல்லல, சாப்பிட உட்கார சொன்னாங்க, வா போலாம்.
பாண்டி, என்ன நீ நமக்கு போட்ட சொத்தை சாப்பிடாம போனா சின்னம்மா தப்பா எடுக்க மாட்டாங்க?
சின்னம்மாவா? இப்பதான் யாருன்னு கேட்டேன்.
அதுதான் அம்மாவுக்கு தங்கச்சி சின்னம்மா, இது தெரியாதா? சாப்பிடறத விட்டு போறேன்னு சொல்றியே. இன்னைக்கு ஒரு கெட்டு தான்.
சின்னம்மா வந்து வாழ்த்தும் வணக்கம் சொன்ன பிறகுதான் சாப்பாட்டுக்கு வாயை திறக்கணும். முதல்ல சாதத்தை என்ன போடியா?
யோ, நான் யார் தெரியுமா? மானாமதுரை மாடசாமி மகன் சுடலமுத்து.
முதல்ல வாயை பொத்து.
சின்னம்மா ரொம்ப அழகா இருக்காங்க.
யோ, அது சின்னம்மா இல்லையா, சின்னம்மாவோட கணக்கம்மா.
கணக்கு நீயே இவ்வளவு அழகா, அப்ப சின்னம்மா.
பாய் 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 வாங்கலையோ பாய்.
சமுக்காலம் சமுக்காலம் பவானி சமுக்காலம் சமுக்காலம் பவானி சமுக்காலம்.
யார் இவன்? பாய்க்கு போட்டியா ஜமக்காலம் விக்க வந்திருக்கிறவன்?
சமுக்காலம் சமுக்காலம் பவானி சமுக்காலம்.
பாய் பாய் பத்தமட பாய்.
சமுக்காலம் சமுக்காலம் சென்னிமலை சமுக்காலம், பவானி சமுக்காலம், வண்ண வண்ண சமுக்காலம், டக்கர் சமுக்காலம், மந்தி சமுக்காலம், சமுக்காலமோ சமுக்காலம்.
ஐயா அம்மா, ஐயோ என் வியாபாரத்துக்கு எடுத்துட்டானே, எல்லாரும் அங்க போறாங்களே.
சமுக்காலம் சமுக்காலம்.
யோ ஊருக்கு புதுசா?
ஏமா பழசுதான், வயசு 30.
எங்கடி ஏன் பாய்க்கு வேலைய பேசிட்டு ஜமக்காலம் வாங்க போறீங்க? போங்கடி. என்னையா எகத்தாளமா? எந்த ஊரு என்ன பேரு?
சந்தையில சுங்க வரி வசூல் பண்றாங்க பத்தியா? அவங்க கேட்டு போற சொல்லுவாங்க.
என் பாய்க்கு போட்டியா ஜமுக்காலம் வித்துக்கிட்டு ஏட்டுக்கு போட்டியா பதில் பேசுறியா? இந்த இடிக்கிற பொண்ணு தாய் பத்தி இந்த சந்தையில கேட்டு பாரியா?
இந்த சென்னிமலை முனியப்பனை பத்தி ஜெயில கேட்டு பாரு.
ஜெயிலா?
ஆமா, ஏன்னு கேட்டா எலும்பு இருக்காது, பதில் பேசுனா பல்லு இருக்காது, போட்டி ஆளே இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை. சமுக்காலம் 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 சமுக்காலம்.
பாய் பாய் பாய். என் பாயில படுத்தா 10 மாதத்துக்கு புள்ள பிறந்தோம்.
இந்த பவானி சமுக்காலத்தை பார்த்தாலே 9வது மாசத்துல பிள்ளைப்பா. சமுக்காலம் சமுக்காலம்.
என் பாயில படுத்தா கலர் கலரா கனவு வரும்.
இந்த சமுக்காலத்துல படுத்தீங்கன்னா விதவிதமா காதல் வரும். யா காதல்.
What is this? ஒரு மேட்டர் காணுமே.
ஐயா வக்கீல் ஐயா இருக்காரா?
எந்த வக்கீல்?
ஏன் இந்த வீட்டுல ஒரு வக்கீல் தானே இருக்காரு?
யாரையும் சொன்னது? ரெண்டு வக்கீல். நான் குரு வக்கீல், அவன் சிசிய வக்கீல். சொல்ல முடிய மேட்டர் என்கிட்ட சொல்லு.
ஐயா இது என்னோட மான பிரச்சனை. பத்தமரப்பாய் தோக்கணும், பவானி சமுக்காலம் ஜெயிக்கணும். ஐயா இதுக்கு நீங்க தான் அவ்வளவு.
ஓ, வாய்க்கும் சம்காலத்துக்கும் போராட்டம். This is a market problem.
ஐயா நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் உனக்கு புரியாது. இப்படி வா சொல்றேன். மரத்தை தாவக்கூடாது, உட்காரு.
பரவாயில்லைங்க.
நீ தேடி வந்தியே வக்கீல், அந்த ஆளுக்கு நான் தான் ஐடியா கொடுப்பேன்.
என்னங்க சொல்றீங்க? அப்ப அந்த ஆள் டூப்பா?
வெத்து வேட்டியா? அந்த ஆளுக்கு இங்கிலீஷ் பேப்பரே படிக்க தெரியாது, நான் தான் படிச்சு சொல்லுவேன். எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது. எங்க தாத்தா இருக்காரே ஹைகோர்ட்டே கலக்கினவரு, எங்க அப்பா இருக்காரே சுப்ரீம் கோர்ட்டே கலக்கினவரு.
என்ன சாராயத்தையா?
சி, சட்டத்தை கலக்கணுமியா? எங்க பரம்பரையே வக்கீல் பரம்பரையா.
கடவுளே, நீங்க சேர்ல குள்ளமா உட்கார்ந்து பார்த்துட்டு உங்களை சில்லற காசு நினைச்சிட்டு இப்பதான் தெரியுது நீங்க ஒரு 100 ரூபா தாளுன்னு.
போக போக தெரியும் 500 ரூபா நோட்டுன்னு. ஓகே, உன் கேஸ் என்னன்னு சொல்லு.
அதாவதுங்க
எந்திரி சொல்லியா?
கடவுளே, கேவலம் ஒரு பொண்ணு
பொண்ணா சொல்லு, பொறுப்பா முடிச்சிடுறேன்.
சந்தையில பாய் விற்கிற பொண்ணு தாய்ங்கிற ஒரு
அந்த ஓட்ட போசியா வாய திறந்தா மூடவே மாட்டாளே, உங்ககிட்ட வேலையை காமிச்சாலா? சொல்லு, பொழந்துடுறேன்.
ஐயா என் பவானி சம்மு காலத்துக்கு போட்டியா கேவலம் 10 மணி பாய வச்சு கவர்ச்சியை காட்டி என் வியாபாரத்தையே கவுத்திட்டான். அவன் வாழ்நாள் போனா எந்த சந்தையில வியாபாரம் பண்ணவே கூடாது.
கரெக்ட்.
அதுக்கு ஏதாவது உங்க சட்டத்துல இடம் இருக்கா?
இபிகோ 30, இபிகோ 40, 70 தாங்காதியா?
40 30 70. அப்போ ஒரு 10 சேர்த்து போட்டு ஈபிக்கோ 80 போட்டு முடிச்சு விடுங்க.
சட்டத்தை பத்தி என்கிட்ட பேசுறியா? வாயை திறந்த வாய்தா போட்டு உன் வாழ்நாள முடிச்சு விடுவேன்.
ஐயா ஐயா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல ஐயா, கருணை காட்டுக்குயா
சட்டத்துல இடம் இல்லைன்னாலும் சட்டத்தை தாண்டி இடம் இருக்கு.
இருக்கா?
இப்படி வா.
நீட்டு
காசை நீட்டு.
பாய் பாய் ஏமா வாங்க, ஏக்கா வாங்க. சினிமா பாய் எல்லாம் வந்திருக்கு. எம்ஜிஆர் பாய் இருக்கு, சிவாஜி பாய் இருக்கு, ரஜினி பாய் இருக்கு. பாய் பாய் பாய்.
சமுக்காலம் ஜமுக்காலம் பவானி சமுக்காலம், சிலுக்கு சமுக்காலம், குஷ்பு சமுக்காலம், டிஸ்கோ சாந்தி சமுக்காலம், மீனா சமுக்காலம், ரோஜா சமுக்காலம். பாய் வாங்கினா மறக்க முடியுமா? இல்ல நானா முடிச்சு பெட்டி வச்சு வெளியூர் தான் கொண்டு போக முடியுமா? முடியாது. ஆனா இந்த பவானி சமுக்காலத்துல அப்படி இல்ல. படுத்துக்கிறவங்க போத்திக்கலாம், போத்திக்கிறவங்க படுத்துக்கலாம். ஜமுக்காலம்.
பாய்
உடங்கி அட்ரா.
மாரி மகமாயி, கல்கத்தா காளி, சிங்கப்பூர் சீலி, அரேபிய அரளி, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லுங்கடி. முண்டக்கனி நீலியா, முச்சக்கருப்பன் தம்பியா?
யோ நிறுத்தியா, எது ஆச்சு?
ஊர்ல உள்ள பொண்ணுங்களுக்கு திடீர்னு பேய் பிடிச்சிருச்சு. எங்க பிடிச்சிருச்சுன்னு கோரம் கடிச்சு கேட்டா இங்க கூட்டிட்டு வந்துருச்சு. ஏண்டி எங்கடி பிடிச்சிருச்சு சொல்லுங்கடி.
கோர புள்ள கட்டிட்டு வந்தவளை இந்த கோர பாயில இருந்து புடிச்சுட்டா. பாய் வாங்க வந்தவளே இந்த பாய்க்குள்ள இருந்து புடிச்சுட்டா.
ஏண்டி எத்தனை பேட்டி வந்தீங்க சொல்லுங்கடி.
நாங்க 3 பேரு வந்தோம்டா. 2 பேருக்கு ஆள் கிடைச்சிருச்சு, ஒரு காட்டாரி பைக்கு ஆள் கிடைக்கலடா. இந்த பாய்க்குள்ள தான்டா இருக்கு.
வாய்க்குள்ள இருந்து பேய் பிடிச்சிருக்கா? யோ பூசாரி, விவரமா கேளியா?
எங்கடி பிடிச்சிருச்சு சரித்திரத்தை சொல்லு. சொல்லல உன்னை இழுப்ப ஒருத்தர் இழுத்து வச்சு ஆணியில அடிப்பேன். சொல்லுடி சொல்லு.
ஆத்து மேட்ல கோரக்காடு இருக்குலடா, அங்க ஒரு ஆலமரம் இருக்குல்ல, அங்க நாங்க 3 பேரும் தூக்கு போட்டுக்கிட்டோம்டா. அந்த இடத்துக்கு அவன் கோர புல்லு அறுக்க வந்தாடா. அந்த கோர புல்லு வழியா பாய்க்குள்ள பாய் வாங்க வந்த 2 பேரையும்
எப்படி எப்படி வாய்க்குள்ள இருந்தா புடிச்சிச்சு?
ஐயோ, இவகிட்ட பாய் வாங்கினா பேய் பிடிச்சுக்கோ. இந்தாடி அம்மா உன் பாய் நீயே வச்சுக்கோ. இந்தாடி அம்மா உன் பாய்.
ஐயோ, இவட பாய வாங்கினா பேய் பிடிச்சிடும். யாரும் வாங்காதீங்க, எல்லாரும் ஓடி இருங்க ஓடி இருங்க. பூசாரி சூடத்தை பிடிச்சு வாய்க்குள்ள போட்டு மலை ஏத்துறா. இவனை நாளைக்கு கெட்ட பஞ்சாயத்துல பாத்துக்கிறேன்.
ஏய் நீ பேசினபடி எங்களை கூட்டிட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
என்னப்பா
டேய், இதுக்கு மேல ஆடணும்னா நீ காசு கொடுக்கணும்டா. 5 ரூபாய்க்கு இதுக்கு மேல ஆட முடியாதுடா.
5 ரூபாவா? எல்லாம் செட்டப்பா? உன்னை என்ன பண்றது பாரு. அம்மா வாங்க, ஐயா வாங்க. பேயும் இல்ல ஒண்ணும் இல்ல, எல்லாம் என் வியாபாரத்துக்கு இவன் பண்ண வேலை.
50 ரூபா. எந்த கேஸ் எடுத்தாலும் 50 ரூபா. 50 ரூபா 50 ரூபா. எந்த கேஸ் எடுத்தாலும் 50 ரூபா. படித்த இளைஞர்கள் கிராமத்தை பக்கம் போகணும், அவங்களுக்காக சேவை செய்யணும்னு மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் வக்கீலுக்கு படிச்சுட்டு உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன். 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா. எந்த கேஸ் எடுத்தாலும் 50 ரூபா.
சார்.
என்னம்மா கேஸா? சொல்லு சொல்லு.
ஆமா சார்.
என் புருஷன் குடிச்சிட்டு வந்து ராத்திரி பகல்னு பார்க்காம என்ன போட்டு அடிக்கிறான் sir.
Oh, this is divorce case. அதாவது விவாகரத்து. சட்டப்படி உன் புருஷன் இருந்து உன்னை பிரிச்சு படுறேன். உன் புருஷன் உன்னை குடிச்சிட்டு அடிக்க என்ன காரணம்? நீ யாராவது விரும்புறியா?
ஆமா sir.
Hey loose Parvathi, what problem?
என் மாமியார் குடும்பம் தாங்க முடியலைங்க. என் புருஷன் பக்கத்துலயே போக விட மாட்டேங்கிறா. அவர் கூட அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட மாட்டேங்கிறா.
அப்படி இப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியல, அப்படித்தானே?
ஆமாங்க வக்கீல் ஐயா.
நீ என்ன சொன்ன?
எங்க வீட்டுக்காரரு.
சரி, அதை விடு. கடைசியா என்ன சொன்ன?
வக்கீல் ஐயா.
இன்னொரு தடவை.
வக்கீல் ஐயா.
இன்னொரு தடவை.
வக்கீல் ஐயா.
இன்னொரு தடவை.
வக்கீல் ஐயா.
நீ 40 ரூபா கொடுத்தா போதும், 10 ரூபா உனக்கு தள்ளுபடி. வரதட்சணை கேஸ் போட்டு உன் மாமியார் உள்ள தள்ளிடுறேன். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கலாம், யார் கூட இருக்கலாம், பட் நானா கூட இருக்கலாம். நான் பரவாயில்ல.
ஏ பரதேசி வக்கீலு, மொல்ல மாதிரி தனம் முடிச்சு வைக்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஊருக்குள்ள ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு திரியிறாரு. அவனை எந்த கேஸ்ல போடுறது?
டேய், யாரா கூட்டத்துல பொடி வச்சு பேசுறது? வெளியே வேணா.
இதோ வந்துட்டேன்டா.
ஏயா கத்துன? அவ்வளவு அவசர கேஸா? உன் பூஞ்ச பார்த்தா பாமா இருக்கு. உன் கேஸ் நானே இலவசம் நடத்துறேன்.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு பாவமாவா இருக்கு? பாவமா ஆக்கிட்டடா.
என்னையா சொல்ற?
பவானி சமுக்காலத்தை விரிச்சு வித்துட்டு இருந்தவன இப்படி போட்டுக்கிற வச்சுக்கிறா.
சென்னிமலை முனியப்பன். What brother?
உன் தாத்த ஹைகோர்ட்ட கலக்கினா, உங்க ஒப்பை சுப்ரீம் கோர்ட்ல கலக்கினான்னு சொன்னீங்களா? இப்ப உன்னை இங்க பொறிக்கிற பொறியில இந்த ஊரே கலங்க போகுதுடா.
பிரதர், அண்ணே.
மரியாதையா பேசு. யார் நீ? நான் ஒரே பொண்ணுக்கு பிறந்தீங்களா?
மாமா.
மாமா அழுத்தி சொல்லாரா?
சித்தப்பா, பெரியப்பா. ஐயோ ஐயோ, தனியா
என்ன மறைஞ்சுட்டான்? ஏய், எங்கிட்டியா போனா? டோப்பா பேசும். என்னை வியாபாரத்துல கவுத்துனது மாதிரி இப்ப யார் வியாபாரத்தை கவுத்த போற? நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டி ஆத்தா. பாய்க்காரி, பவானி சமுக்காலத்துடைய பவர் என்னங்கிறத காட்டு. ஏலா மீனாட்சி, பாடி வரியா? ஏலா மீனாட்சி, 7 கடல் தாண்டி 8வது கடல்ல நீ ஒளிஞ்சிருந்தாலும் சரி, கம்ப ஊண்டியாவது வந்து கண்டுபிடிச்சிருவாண்டி இந்த கள்ளிப்பட்டி செல்லப்ப.
அட ஏன் கத்துற?
கூப்பிடு அந்த காரியா.
ஓ, அந்த பாட்டியோட வீட்டுக்காரரா? உட்காருங்க.
இங்க ஒண்ணு உட்காந்து சம்பந்தம் பேச வரல, சண்டை போட்டு வந்தவன ரெண்டுல ஒண்ணு கேட்க வந்துக்க. கூப்பிடுமா, வட்டி வச்சு வச்சுக்கிட்டு இருக்கா.
பாட்டி, உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
என்னது, நமக்கு வீட்டுக்காரரா? இது என்ன புது கதையா இருக்கு?
வாலா வா. ஏண்டி 50 வருஷமா ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒரே கட்டில தூங்கிட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்கு கம்ப தூக்கிட்டு வந்துட்டியா? 4 நாளா நாடி நரமெல்லாம் அந்து போயிருக்கு. இப்ப நீயா வர்றையா இல்ல தலைபசர புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போவா?
என்ன முடிய பத்தி எல்லாம் பேசுற? யார் யா நீ என்ன கூப்பிடுறதுக்கு?
பாட்டி ஏதோ கோவப்பட்டாரு, அதுக்காக புருஷனே நீ யாருன்னு கேட்கலாமா?
ஐயோ,
அவ கேப்பாமா, இது மட்டுமா கேப்பா? இன்னும் என்ன வேணாலும் கேப்பா. திடீர்னு நடுராத்திரில ஐஸ் புருட்டு கேப்பா, வாழைப்பழம் வாங்கி கொடு கேப்பா. கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தனா இல்லையான்னு கேளு பார்வதி.
நீ என்ன வாங்கி தந்திருந்தாலும் சரியா, நான் இந்த வீட்டை விட்டு வர மாதிரி இல்ல. நீ என்ன என்ன கேள்வி கேட்டு போட்டாயா?
நீங்க சொல்லு பார்வதி, அப்படி என்ன பெருசா கேட்டுவிட்ட? எங்க சாதிசன வழக்கப்படி 50 வயசுக்கு மேல ஜாக்கெட்டே போடப்படாது. 15 வருஷமா ரவுக்கிய போடாதவ திடீர்னு ஒரு நாள் ரவுக்கிய போட்டு முன்னால வந்து நின்னான். ஏண்டி புதுசா இப்படி ரவுக்கியெல்லாம் போடுறியே, நீ கிளவியா கோமரியான்னு கேட்டேன். இது தப்பா பார்வதி? இப்பவும் கேட்கிறேன், நீ கிளவியா கோமரியான்னு சொல்லிட்டு பாரு.
ஐயோ யார் இந்த கிழவன் மானத்தை வாங்குறானே?
என்னம்மா இங்க சத்தம்?
ராசா வந்துட்டியா? இன்னைக்கு என்ன?
எரி எரி எரி. ஏண்டி கிளவி, விட்டா எட்டு ஊரே வித்து புட்டு வாங்கி தின்னு முடியாடி. முதல்ல நான் கேட்டதுக்கு பதில சொல்றேன்.
யாருமா இவரு?
பாட்டியோட வீட்டுக்காரர் அவங்கள கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்காரு.
நல்ல வேலையா வந்தீங்க, உடனே கூட்டிட்டு கிளம்புங்க.
என்ன ராசா அப்படி சொல்லிவிட்டா?
பாட்டியோட தொல்லை தாங்க முடியல. அம்மா நீங்க சாப்பாடு போடுங்க. வர மாட்டேன் அடம் பிடிப்பாங்க, உடனே இழுத்துட்டு கிளம்புங்க.
ராசா
ஏன் அருமை உனக்கு தெரியுது, இவளுக்கு தெரியலையா?
யார் நீ? உன்ன என்னையா சொன்ன?
அம்மா
நீ எனக்கு புருஷன், அவனுக்கு பொண்டாட்டியா?
இல்ல.
என்ன பொண்ணு பாத்தியா?
இல்லப்பா.
பரிசம் போட்டியா?
இல்லத்தா.
என்ன தொட்டு தாலி கட்டினியா?
இல்லங்கக்கா.
மதுராத்திரியில உனக்கு பாலும் பழம் கொடுத்தனா?
இல்ல தாயி.
உன் பக்கத்துல பாய் விரிச்சு படுத்தனா?
இல்லடா.
பாவி உனக்கு புள்ளையா பெத்து கொடுத்தனா?
இல்ல இல்ல இல்ல.
அப்புறம் எப்படிடா நீ எனக்கு புருஷன் அவனுக்கு பொண்டாட்டி?
அது பெரிய கதைப்பா.
கதையா? ஓய், ஒழுங்கு மரியாதையா நீ யாருன்னு சொல்லல, இந்த கோரப்பாலிய அமைக்க கொன்னுடுவேன்.
இந்த பவானி சமுக்காலத்துக்கிட்ட உன் கோரப்பாயோட பாச்சா ஒண்ணு செல்லாது புள்ள.
பவானி ஜமுக்காளமா? யோ, நீ சென்னை மலை முனியப்ப இல்ல?
நானேதான்.
ஏன் ஏன் பொழப்புல கைய வச்ச?
நீ மட்டும் என் பொழப்புல ஒரு லாரி மண்ணள்ளி போடல.
என்னையா சொல்ற?
ஆமாடி, தந்தையில ஆட்டம் ஆடி பாட்டு பாடி என் பொழப்ப கெடுத்து இல்ல.
ஏன் இப்படி கத்துற?
அப்படித்தான் கத்துவேன், இன்னமும் கத்துவேன், இதுக்கு மேலையும் கத்துவேன், ஊரை கூப்பிடுவேன், வேஷத்தை கலப்பேன். என்னடி உசு புசுன்னு காத்து விட்டுக்கிட்டு இருக்க?
யோ யோ, இப்பதாயா கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டிக்கிட்டு இருக்கேன். சத்தம் போட்டு வெட்டி விட்டுறாதயா, மெதுவா பேசியா.
அப்ப நான் சொல்றது கட்டுப்பாடு பார்வதி.
சரி, நீ என்ன சொன்னாலும் கட்டுப்படுற.
இனிமே நீ எந்த சந்த பக்கமும் வியாபாரம் பண்ண வரப்படாது. பவானி சமுக்காலம் தான் விற்கணும். இந்த சென்னிமலை முனியப்பனுடைய குடி உலகம் எங்கும் பறக்கணும். எல்லாரும் பவானி சமுக்காலத்துல தான் படுக்கணும். குளிர்ச்சா கூட அதை எடுத்து போட்டுக்கணும். என்னடி சும்மா பாசப்புறா.
அப்ப ஏன் பொழப்பு?
வண்டி ஏறி பக்கத்து ஊருக்கு போ.
சரி, அப்படின்னா எனக்கு ஒரு உதவி சரியா?
என்ன பஸ் காசு கேக்குறியா?
இந்த வீட்ல இருக்கிற ஆம்பளைக்கும் எனக்கும்
என்ன லவ் சார்? நடத்து நடத்து. யாத்த யாத்த
எங்க கேள்வி வேஷம் போட்டாலும் பக்கத்துல நெருங்க விடாம அவங்க அம்மா கறி கூடவே இருக்கா. நீதான் எப்படியாவது எங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம்
கொஞ்சம் விடணும், அவ்வளவுதானே? போதும் போதும் போதும். நாளைக்கு ராத்திரி இந்த சென்னிமலை முனியப்ப பவானி சமுக்காலத்தோட வருவேன். அது ஒரு சமுக்காலத்தை எடுத்து கட்டில வச்சு ரெண்டு பேரும் பாடுங்க, அப்புறம் பாருங்க. சமுக்காலம் பவானி சமுக்காலம், என் உடல உயிர் ஒட்டி இருப்பது சமுக்காலம் சமுக்காலம், இந்த பவானி சமுக்காலம், அந்த பாய அடிச்சு குளோஸ் பண்ணிருச்சு சமுக்காலம்.
யோ நடக்குமா?
சும்மா ஏன் இப்படி புலம்புற? நீ கவலையே படாத, நான் சொன்னதை மட்டும் செய்யி, மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
பார்வதியே, இந்த கிழவன் தொல்லை தாங்க முடியல. நான் உள்ள வந்து படுக்கிறேன்னு சொன்னேனே, கேட்டியா?
ஐயோ தாத்தா, பாட்டிய தொந்தரவு பண்ணாம பேசாம படுத்து தூங்குங்க. பாண்டி, அதுங்க சண்டை ஓயாது. நேரமாச்சு, நீ போய் படுத்துக்கோ. அவங்க பிரச்சனை அவங்களே தீர்த்துக்குவாங்க.
சரிம்மா.
ராசா.
மாயிலையும் ரெடி, பூணூலும் ரெடி.
அதெல்லாம் இருக்கட்டும், மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிட்டியா?
இதுக்கு தான் நம்ம மூலகார வேஷம் போட்டுக்கலாம்னு சொன்னேன். நீ போலீஸ்காரங்களுக்கு மூலகார வேஷம் கொடுத்துட்டு நமக்கு ஐயர் வேஷம் கொடுத்து மந்திரங்கந்திரம்னு சொல்ல பண்றியப்பா.
என்னய்யா ஏதோ வேஷம் கீஷம் பேச்சு கேக்குது?
அது ஒண்ணு இல்ல பொண்ணு, பக்கத்தூர்ல கூத்து நடக்குது. அந்த கூத்துல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் இருக்குமா, அதை போய் பார்க்கலாம்னு சொன்னேன். இவன சொன்னா அந்த வேஷத்தை நானே போட்டுக்கிறேன், அதுக்கான காசை ஏன்ட்ட கொடுத்தேன்னு சொன்னா. இல்லடா.
ஆமா,
என்னது இதுவா வேஷம் போட்டு ஆட போகுது?
என்னப்பா அது இது அதுன்னுட்டு நான் என்ன எருமடா?
பின்ன என்ன, நீ ஆடினா இடுப்பொடிஞ்ச எருமை ஏரியில நடந்த மாதிரி தான் இருக்கும். ஆடுறதுக்கு அது அதுக்கு ஒரு இடுப்பு வேணும், பாடுறதுக்கு ஒரு தொண்டை வேணும். ஆமா. யோ என்ன கேளியா, கரகாட்டத்துல இருந்து ஒயிலாட்டம் வரைக்கும் 8 ஆட்டம் ஆடி 10 பாட்டு பாடி அசத்திட மாட்டேன்.
ஏய் எந்திரி எந்திரினா எந்திரி எந்திரி, நேரா போய் வாய்க்கால்ல நின்னு தனியா ஆடு. போ போ போ.
ரொம்ப தான் செலுத்துக்கிறிய.
அட போன என்னப்பா எங்கேயோ மாட்டி விட போற, எனக்கு பயமா இருக்கு.
பேஷ் பேஷ், இப்படியே பேசுவா.
ஐயோ யோ யோ யோ, என்னையா இதெல்லாம்?
இது வேற.
எப்ப மொட்டை அடிச்ச? ஏதோ வேஷம் கீசம் சொல்லிட்டு இருந்தேன்னு பார்த்தா நெசமாலுமே மொட்டை அடிச்சிருக்க. இவர் வேற குடுமி வச்சிருக்காரு. என்னையா இதெல்லாம்?
சும்மா தோண தோணன்னு பேசிட்டு இருக்காத, இது கல்யாண விஷயம், வந்து பேசிக்கிறேன்.
யோ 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 எள்ளு மூட்டை, என்னையா கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு போறாரு? என்ன சமாச்சாரம்?
ஆமா, கல்யாணம் தான். மாப்பிள்ளை ஏமாத்தணும், பொண்ணை காப்பாத்தணும், அதுக்கு தான் இந்த வேஷம். விடு.
யோ, யாருக்கியா கல்யாணம்? அதுக்கு ஏன் இப்படி திருட்டு தரமா போறீங்க?
ஜமீன்ல சின்னம்மாவுக்கு கல்யாணம்.
ஐயோ, அதுக்கு ஏன் அவர் போறாரு?
கல்யாணமே ராஜபாட்டி தான், அதனாலதான் மாறு வேஷத்துல போறோம். ஓட்ட போச்சு, நீ வேற.
நில்லுங்க. நீங்களே யாரு?
ஏண்டா பிஷ்டு, ஐரோட பார்த்ததே இல்லையா? ஏண்டா சொல்லடா பட்டு.
ஓய், நாங்க இல்லாட்ட மந்திரமே நடக்காது. ஓய்
மண்டலடா கல்யாணம் சொல்லு. வா வா, நீங்களும் வாங்க.
அபிஷ்டு தொடாதடா.
ஏண்டா பேத்தின்னு இருக்கேன்.
நில்லுங்க.
நாம இன்னைக்கு மாட்டின்னு விட்டோம்னு நினைக்கிறேன்.
உங்களை எத்தனை மணிக்கா வர சொன்னேன்? ஏன் அவ்வளவு லேட்டு?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, நாங்க ஆயிரத்தோட தான் கிளம்பணும். வர வழியில பாருங்க, நாதஸ்வர வித்வானுக்கு வேதி எடுத்தோம். வேற அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு வரதுக்கு ஆளி எடுத்தோம். இல்லடா பட்டோ.
இப்பெல்லாம் ராத்திரில கொலை கொள்ள நிறைய நடக்குதுன்னோ, அதான் பயந்துட்டான். ஆளை மாத்தி கூட்டிட்டு வர நேரம் ஆயிடுச்சு.
ஏன்டா துப்பிண்டே இருக்காய்? சொல்லல, நம்ம பூனையில மாத்தி போட்டது நல்ல வேளை அவன் பார்க்கல.
என்ன நேக்கு ஒரு சந்தேகம், இவன் நைட்ல கல்யாணத்தை வச்சிருக்காளே, தோஷமா?
என்ன?
சார் டைம் என்ன?
கலெக்டர் ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட போறியா? போய் ஓரமா இல்லையா?
நல்லா வேணும்னா கேட்டேன். ராஜாபாண்டி மந்திரியோட தம்பிய 10 மணிக்கு ஒப்படைக்கிறதா பேப்பர்ல பார்த்தேன். எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேட்டேன், எப்படி முறைச்சுக்கிட்டு போறாரு?
பத்தாக இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. வா, நான் தான் ராஜபாண்டிய கரெக்டா 10 மணிக்கு வர சொன்னேன்.